அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆட்டு ஈரல் சமைக்க போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். இது 1/4 கிலோ ஆட்டு ஈரல், தயிர் கொஞ்சம், வெங்காயம் 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி 2, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 3, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள். இப்போ தேவையான அளவு எண்ணெய், ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் பொன் நிறமாக வறுப்பட்டுடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கணும். நல்லா இஞ்சி பூண்டு வறுத்த பிறகு நல்லா வாசனை வரும். அதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நாங்களாம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ ஈரல் போட்டுற வேண்டியதுதான். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த நீங்கள் போட்டுக்கோங்க. தயிர். இந்த அதில் ஈரல்லாம் போட்டு மசாலாலாம் போட்ட பிறகு அதிலே தண்ணி விடும். அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்து ஈரலுக்கு மேலே தண்ணி வச்சா போதும், இதிலே வெந்துடும். இப்போ பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
ஆட்டு ஈரல் பெப்பர் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸ்க்கு, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.